ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்கள் எத்தனையோ பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க. அதுல முக்கியமானது ஆண்மை குறைபாடு. யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது, அவங்களுக்குள்ளேயே கஷ்டப்படுவாங்க. ஆனா இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா விட்டு வைக்க மாட்டீங்க. அந்த ரகசியம்தான் வெள்ளைப்பூடு. இந்த ரகசியம் ஆண்களுக்கு எவ்வளவோ உபயோகப்படுது. வெள்ளைப்பூடுல நம்ம பாலை கூட தயார் பண்ணலாம். வெள்ளைப்பூடு பாலை நம்ம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம்னா ஹாஸ்பிட்டல் பக்கம் போகணும்னு கூட அவசியம் இருக்காது. அந்த வெள்ளைப்பூண்டு பாலை நம்ம எப்படி தயார் பண்ணணும்னு இப்ப பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கிளாஸ் அளவுக்கு பாலை ஊத்தணும். கூட மூணுல இருந்து நாலு பூண்டு பல்ல எடுத்துக்கிட்டு தோலை எடுத்ததுக்கு அப்புறமா இதுல சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. இதோட டேஸ்டுக்காக டேபிள் ஸ்பூன் தேனை கலந்துக்கலாம். இந்த பாலை வெது வெதுப்பான சூட்ல குடிச்சீங்கன்னா நல்ல பெனிஃபிட் கிடைக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. அஜீரணம், அசிடிட்டி இதுக்கு கூட நல்ல சக்தி வாய்ந்த மருத்துவம் தான் இந்த பால். ஆண்மை குறைபாடு பிரச்சனைக்கு இந்த வெள்ளைப்பூண்டு பால் ரொம்ப அற்புதமா பயன்படுது. சர்க்குலேஷனை அதிகப்படுத்துது. தாம்பத்திய குறைபாடு பிரச்சனையை சரி பண்ணி விந்தணுக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துதுன்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. பால் கொடுக்கிற தாய்மார்களும் இந்த வெள்ளைப்பூண்டு பாலை எடுத்துக்கிட்டாங்கன்னா குழந்தைக்கு தேவையான அளவு தாய்ப்பால் உற்பத்தி ஆகுது. மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துது. அதனால உடல் எடையை வேகமா குறைக்கலாம்.